ஹாய், பிரைஸ் லார்ட். எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த நாளில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த நாள் கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஊர்ல ரெண்டு நண்பர்கள் இருந்தாங்கங்க. அந்த ரெண்டு நண்பர்கள் பார்த்தீங்கன்னா, என்ன பண்ணாலும் சரி, ரெண்டு பேரும் எங்கே போனாலும் ஒன்று போல தான் போவாங்க. அதே மாதிரி இவனை விட்டு அவன் பிரிய மாட்டான், அவனை விட்டு இவன் பிரிய மாட்டான். எங்கேயாவது வெளியில் போனாலும் சரி, திரும்ப சாப்பிட்டாலும் சரி, இவன் எங்கே நிற்கான்னா, மாப்பிள்ளை நான் இங்கே நிற்கேன்னா, அவன் உடனே எனக்கு இந்த சாப்பாடு வேண்டான்ட்டு அங்கே போய் அவங்கள தான் சாப்பிடுவான். அதே மாதிரி ட்ரெஸ் எடுத்தாலும் ரெண்டு பேரும் ஒன்று போல தான், ஒரே கலராக தான் ட்ரெஸ் எடுப்பாங்க. என்ன சொன்னாலும் எங்கள் ரெண்டு பேரையும் பிரிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி அவங்க வீட்டில் சண்டை போடுற பழக்கமும் உண்டு. இதே போல தான் வாழ்க்கையில் நிறைய பேர் வீட்டில் இருக்காங்க. எங்கே போனாலும் போங்கடா, நாங்கள் ரெண்டு பேர்லாம், ஏய் என்ன எங்களை பிரிக்கலான்னு பார்க்கலா, ஃப்ரெண்ட்ஸ் மார்ட்டெல்லாம் சண்டை போடுவாங்க. எங்களை பிரிக்கலாம்னு நினச்சி எங்களை யாராலையும் பிரிக்க முடியாது, செத்தாலும் ஒன்று போல தான் சாவோம் அப்படி மாதிரி இருக்கிற கூட்டங்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதே மாதிரி தான் இந்த ரெண்டு நண்பர்களும் அவங்க வீட்டில் அவங்க அம்மாலாம் சொல்லி பார்த்தாங்க, ஆஹா எங்களை யாராலையும் பிரிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆணித்தரமாக இருந்தாங்க. அதே மாதிரி ஒரு நாள் என்ன ஆச்சு, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு காட்டுக்குள்ளே போயிட்டு நடந்து பேசிக்கிட்டே ஜாலியாக போயிட்டே இருந்தானுவ. ரொம்ப ஜாலியாக சந்தோஷமாக போயிட்டு இருந்தானுவ. போயிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, வழியில திடீர்னு பார்த்தீங்கன்னா தூரத்தில் ஒரு கரடி வந்துக்கிட்டு இருக்கு. அந்த கரடியை பார்த்ததுதான் ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு சைடு, ஒருத்தனை இவன் பார்த்துக்கிட்டே இருக்கான், அவன் இவனை விட்டுட்டு ஓடியே போயிட்டான். போய் நேரா ஒரு மரத்துல ஏறி இருந்துட்டான். உடனே இவன் இலை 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 இலையும் காப்பாத்துல, நான் எனக்கு மரம் ஏற தெரியாதுல, அதுக்கு நான் என்ன செய்ய, கரடி வந்து என்னைய கடிக்க, ஐயோ நானும் கீழே வந்து ஒன்னெல்லாம் காப்பாற்ற முடியாதுப்பா, நான் போறேன். இல்லை நீ என் உயிர் நண்பன்னு சொன்னியே, என்னெல்லாம் இப்படி பண்ணிட்ட, அதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா, நீ வேணா ஓடியே போயிரு, அதெல்லாம் முடியாது, நான் என்ன காப்பாத்திடுன்னு சொல்லிட்டு அவன் மேலே போய் ஏறி உட்காந்துட்டான். உடனே இவன் பார்த்தான், ஐயோ இனிமேல் நம்ம ஓட்டம் பிடிச்சோன்னா கரடி என்ன பண்ணும், நம்மளை விரட்டிடும், நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொன்ன யோசனை அவனுக்கு ஞாபகம் வந்தது. மிருகங்கள் வந்து செத்த செத்த இது வாடையை பார்த்தா அதுக்கு வந்து கிட்டத்தில் வராது, இவன் செத்து போயிட்டான்னு சொல்லிட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து என்ன பண்ணணும், செத்த மாதிரி நடிச்சிட வேண்டியதான், செத்த உயிர்களை மிருகங்கள் திங்காதுன்னு சொன்னது அவங்க அம்மா சொன்னது சின்ன வயசுல எப்பமோ சொல்லி கொடுத்துருக்காங்க, அவனுக்கு ஞாபகம் வந்துட்டு. உடனே என்ன பண்ணிட்டான், அப்படியே செத்த மாதிரி படுத்துட்டான். படுத்த உடனே கரடி வந்துச்சு, பக்கத்துல வந்துச்சு. அவனை அப்படியே மோந்து பார்த்துச்சு. மோந்து பார்த்த உடனே அவன் கரெக்டாக அந்த மோந்து பார்க்குற டைம் அப்படி மூச்சை அப்படி இழுத்து வச்சுட்டான். இழுத்து வச்ச உடனே இப்படி தட்டி பார்த்துட்டு, ஐயோ இவன் செத்து போயிட்டான், அவனை வச்சு நம்ம என்ன செய்ய அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி விட்டுட்டு அப்படியே நடந்தே போயிட்டே இருந்தோடனே ரொம்ப தூரம் போனோடனே இவன் மேலேருந்து கீழே வாரான். வந்துட்டு, டேய் மாப்பிள்ளை என்னடா ஆச்சு, டேய் மாப்பிள்ளை என்னடா ஆச்சு, ஐயோ உனக்கு ஒன்று ஆயிட்டுனா நான் அவ்வளோதான்டா, டே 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 அப்படின்னுட்டு, ஆமாம் கரடி உன் காத்துக்குள்ளே வந்து என்னதோ சொல்லிட்டு போச்சே, என்ன சொல்லிச்சு அப்படின்னா, உன் ஃப்ரெண்டு ஒருத்தன் இருந்தானே, அவன் ஒரு நம்பிக்கை துரோகி, அவனை நீ நம்பாத அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லி.
அவன் எப்படி நண்பர்கள் இருந்தவ ஆபத்துன்னு வரும்போது நான் நண்பர்கள் எப்படி விட்டுட்டு ஓடனா, இதே போல தான் வாழ்க்கையில் எல்லா டைம்லையும் எல்லா நண்பர்களும் உதவி பண்ண மாட்டாங்க. நம்மளுக்குன்னு உதவி பண்ணுறது யாரு? ஏசப்பா மட்டும்தான். அது பைபிளில் நம்மளுக்கு அருமையான ஒரு வசனம் இருக்குது, ஆபத்து காலத்தில் டேஷ். நீங்கள் தான் அந்த வசனம் இருப்பிடம் எங்கே இருக்குது, என்ன வசனம்னு சொல்லி எனக்கு கமெண்ட்ல தெரியப்படுத்தணும், சரியா? யார் தெரியப்படுத்தியிருக்கா அப்படின்னு சொல்லி நான் பார்ப்பேன். நான் அதுக்கு தனியாக நான் ஒரு ப்ரைஸ் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். அது கூடிய சீக்கிரத்தில் நான் ஏதாவது கேள்வி கேட்டால் நீங்கள் சொல்லிக்கிட்டே வாங்க, நான் உங்களுக்கு கண்டிப்பாக அதற்குரிய சிறப்பு பரிசு நான் கண்டிப்பாக உங்களுக்கு நான் கொடுக்கலாம் அப்படின்னு நான் முடிவெடுத்திருக்கேன், கொடுப்பேன். நீங்கள் எனக்கு அது எந்த இருப்பிடம் இல்லை எங்கே இருக்குது, அதில் என்ன வசனம் டேஷ் நான் போட்டிருக்கேன், நீங்கள் எழுத முடிஞ்சால் எழுதுங்க, இல்லை இருப்பிடம் மட்டும் எனக்கு மறக்காமல் எழுதி அனுப்புங்க, சரியா? அதேமாரி கதை பார்த்தா பார்த்ததோடு விட்றாதீங்க, மறக்காமல் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதேமாதிரி கமெண்டில் தெரியப்படுத்துங்க, நீங்கள் யார் யாரெல்லாம் பார்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்டில் அப்போ தான் தெரியும். ஓகே, பாய்.